அம்பாறை மாவட்டத்தினுடைய பொதுமக்கள், அரசியல்வாதிகள், சிவில் சமூக அமைப்பு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த மதியம் தாண்டிய வேளையில் எங்களை படைத்தவனுடைய அருட்கடாட்சம் எங்கள் மீது உண்டாவதாக என்ற வேண்டுதலோடு உங்களோடு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தாடலை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோ தயார் செய்யப்படுகிறது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த அரசியல்வாதி அல்லது முஸ்லிம்களுடைய தலைவர் என்று அழைக்கப்படுகிற மறைந்த கலாநிதி எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் பல்வேறுபட்ட குறிப்பிடத்தக்க அபிவிருத்தி திட்டங்களை தன்னுடைய அரசியல் ரீதியான உயர்வு பெற்றிருந்த காலகட்டத்தில் அவரால் செய்ய முடிந்திருக்கிறது. அந்த முயற்சிகளில் ஒன்றுதான் இந்த ஒலுவில் துறைமுகமாகும். இந்த ஒலுவில் துறைமுகத்தினுடைய நிர்மாணத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கிற போது அதில் தொழில்நுட்ப ரீதியான சில கோளாறுகள் காணப்படுகிற அதே வேளையில் தற்போது அது கடல் அரிப்பினை, குறிப்பாக ஹாபரினுடைய வடபகுதியிலே இருக்கிற பல கிராமங்களை அச்சுறுத்தலுக்குட்படுத்தி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இப்போது மிக முக்கியத்துவம் வாய்ந்த சில கருத்தாடல்களை நாங்கள் அரசியல் பரப்பிலும் சமூக பரப்பிலும் இடம்பெறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமது நாட்டினுடைய அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சராக காணப்பட வருகிற திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சில முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். இந்த ஹாபரை புனர்நிர்மாணம் செய்து அதில் குறிப்பாக மீன்பிடித்துக்கு ஏற்ற மாதிரியான செயற்பாடுகளை அதில் முதல் கட்டமாக ஆரம்பிப்பதற்கும் ஆய்வியல் ரீதியான அம்சங்களை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்குமான நிகழ்ச்சி திட்டங்களை அவர் தயார் செய்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் இந்த ஒரு வீடியோவினூடாக உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது ஏலவே இருந்து மிக நீண்ட காலமாக அஷ்ரபுடைய மறைவுக்கு பின்னர் முஸ்லிம் அரசியல் தலைவர்களும் பல முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போதிலும் கூட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அண்மையிலே அமைச்சர் ஹாபருக்கு வருகை தந்து சில ஸ்டடிகளை செய்து கருத்தாடல்களை செய்து பல கட்ட கூட்டங்களை இது குறித்து நடாத்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து அல்லது ஆறுக்கு குறையாத கூட்டங்களை நடாத்திவிட்டு இறுதியாக நேற்று தன்னுடைய அமைச்சோடு சம் அமைச்சோடு சம்பந்தப்பட்ட மற்றும் துறைமுகங்கள் அமைச்சோடு சம்பந்தப்பட்ட அதனுடைய நிபுணத்துவ குழு, மேலும் வெளிநாட்டு நிறுவத்தை அடிப்ப நிறுவனங்களை அடிப்படையாக கொண்ட குழு, பிராந்தியத்தினுடைய சிவில் அமைப்புகள், ஏனைய அரசியல் அதிகாரிகளை எல்லாம் உள்ளடக்கியதான ஒரு கருத்தாடலை அவருடைய அமைச்சிலே நேற்று மேற்கொண்டிருக்கிறார். அந்த கருத்தாடலின் அடிப்படையில் முக்கியமாக தெரிய வருகிற விடயம் என்னவென்றால், இந்த ஹாபரினை குறிப்பாக மீன்பிடியினை அடிப்படையாக கொண்டு இது புனரமைக்கப்பட வேண்டும் என்றும் அதன் ஊடாக இயக்க செய்யப்பட வேண்டும் என்பதற்கான ப்ரொபோசல்களின் அடிப்படையில் இலங்கை துறைமுக அதிகார சபையினாலும் மற்றும் சர்வதேச அமைப்பு என்ற அடிப்படையிலே கொரியாவை தலைமையாக கொண்டிருக்கிற அமைப்பினூடாகவும் ப்ரொபோசல்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ப்ரொபோசல்கள் கேபினட் என்று சொல்லுகிற எங்களுடைய அமைச்சரவையிலே ஏற்றுக்கொள்ளப்படுவதனூடாக டொனர்ஸும் தயார் நிலையில் இருக்கிற காரணத்தினால் இந்த புனரமைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு ஹாபர் இயங்க விடப்படுவதற்கான சாத்தியம் இருக்கிறது. இதற்கிடையிலே இங்கிருக்கிற ஊர்களுக்கிடையில் இந்த ஹாபரை இயங்கச் செய்வது, இயங்கச் செய்யாமல் இருப்பது போன்ற கருத்து முரண்பாடுகள் கூட நிலவுகின்றன. இதற்கு அப்பால் யார் அரசியல்வாதிகள் இதனை செய்து கொள்ளுவது, யார் இதற்குரிய பெயரை எடுத்துக் கொள்ளுவது என்பது குறித்த போட்டா போட்டியும் அவர்களுக்குள்ளே இருக்க முடியும். இந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய அமைச்சருடைய செயற்பாட்டிலே இந்த பிராந்தியத்தின் அரசியல்வாதி அதாவுல் அவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார். அவர் அவருடைய பிரதிநிதியையும் இந்த நிகழ்வுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அண்மையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் அவர்களும் இந்தியாவினுடைய தூதுவரையும் இந்த ஹாபர் பிரதேசத்துக்கு அழைத்து வந்து அதனை காட்டியதோடு மாத்திரமல்லாது கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருக்கிறார். இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கக்கூடிய அம்சம் என்னவென்றால், இப்போது நாட்டில் இருக்கிற அமைச்சர் அவர்கள் நான் சொல்லாமல் விட்ட சில முயற்சிகளும் இடம் இடம்பெற்றிருக்கக்கூடும். அமை நாட்டில் இருக்கிற அமைச்சர் அவர்கள், குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிற ப்ரொபோசல்களுக்குள்ளே இருந்து கருத்துக்களை பெற்று எல்லாவற்றையும் ஒத்த கருத்தின் அடிப்படையிலே அமைச்சுக்குரிய குறிப்பாக கேபினட் பேப்பர் ஒன்று போட்டு அதனுடைய அனுமதியினை பெற்றுக்கொண்டு வேலைகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். மேலும் நேற்று கலம்புக்கு அவருடைய அமைச்சுக்கு சென்ற இந்த பிராந்தியத்தின் முஸ்லிம்களிடம் அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய நண்பர் அஷ்ரப் அவர்களினால் இந்த சமூகத்தின் பிராந்திய சமூகத்தின் நலனை பிரதானமாக அடிப்படையாக வைத்துக்கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஹாபரை புனர் நிர்மாணம் செய்து மீண்டும் இயக்கச் செய்ய விடப்படுவதிலே நான் மிகச் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு திருப்தி நிலை எனக்கு கிடைக்கும் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே நான் சமூகத்துக்கு விடுக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்னவென்றால், இந்த கட்டத்திலே எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, சோயில் இரோஷன் இருக்கிறது, ஒலுவில் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. காபருக்கு வடபுலத்திலே இருக்கிற மருதமுனை வரைக்குமான, ஒலுவில் தொடக்கம் மருதமுனை வரைக்குமான ஊர்களிலே சோயில் இரோஷன் மிக கடுமையாக அவர்களுடைய நில அரிப்பு கடலால் அரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற விவகாரம் இடம்பு பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஹாபரை நாங்கள் எப்படி இயக்க செய்ய முடியும் என்பதை பார்க்க வேண்டும். அதில் இருக்கிற பிழைகள் திருத்தப்பட வேண்டும். இந்த பிராந்தியத்தில் இதன் ஊடாக ஹாபரிற்குள்ளே மண் அடைக்கப்பட்டிருக்கிற படியினால் இந்த ஏற்பட வருகிற இந்த நில அரிப்பு குறித்ததான விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த ஹாபரை இயக்கச் செய்வதன் ஊடாக இந்த பிராந்தியத்திலே பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற படியினால் இதனை எவ்வாறு இயக்கச் செய்வது, ஏனைய பிரச்சனைகளை எப்படி கையாள்வது என்பதிலே இந்த பிராந்தியத்தின் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் பொதுமக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற சிவில் சமூக குழுக்கள் மத்தியிலும் ஒருமித்த கருத்தொன்று உருவாக வேண்டும் என்றும், இந்த பிராந்தியத்தின் அரசியல்வாதிகள் அனைவரையும் ஒருமித்த கருத்தை நோக்கி இந்த பொதுமக்களும் சிவில் அமைப்புகளும் கொண்டு வர வேண்டும் என்பதனையும் நான் உங்களிடத்தை மிக இடத்திலே மிக அன்பான வேண்டுகோளாக விடுத்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்படியாக நாங்கள் ஒன்றுபட்ட கருத்தை வெளிப்படுத்தி தற்போது இருக்கிற அரசாங்கத்தினுடைய முக்கியமான துறை சார்ந்த அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தவோ அவர்களோடு இணைந்து செயற்படுவதன் ஊடாக இந்த ஹாபரை புனர்நிர்மாணம் செய்து அதனை இயங்கச் செய்ய முடியும். ஆகவே அப்படியான ஒரு கைங்கரியத்துக்கு நாங்கள் வர வேண்டும் என்றால் எங்களுக்குள்ளே ஒற்றுமை வர வேண்டும். எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு இடையிலே ஒற்றுமை எங்களால் ஏற்படுத்தப்பட வேண்டும். பல்வேறுபட்ட முயற்சிகளின் அடிப்படையில் அரசியல் தலைமைகள் மத்தியில், அரசியல் கட்சிகள் மத்தியில், குறிப்பாக அஷ்ரப் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னர் உடன் உடைந்து போய் பல கட்சிகளாக பிளவுபட்டு கிடக்கிற இந்த முஸ்லிம் சமூகத்தின் தலைமைகளை ஒற்றுமைப்படுத்துவதற்கு காலத்துக்கு காலம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்திருந்தாலும் கூட அவை வெற்றி அளிக்கவில்லை. அதே நேரத்தில் அஷ்ரபுக்கு பிந்திய இந்த பிராந்திய அரசியலை அடிப்படையாக வைத்து பார்க்கிற போது மெகா டெவலப்மெண்ட், மிக பிரமாண்டமான அபிவிருத்தி செயற்பாடுகளோ திட்டங்களோ ப்ரொஜெக்டுகளோ இதுவரைக்கும் கொண்டு வரப்பட்டதாக எங்களால் அறிய முடியவில்லை. இப்போது இருக்கிற நாட்டு சூழ்நிலையில் அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நாங்கள் தற்போது எதிர்பார்க்கவும் முடியாது. எனவேதான் அன்புக்குரிய பொதுமக்களை நான் மிக அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். நாங்கள் அரசியல்வாதிகள் அனைவரையும் ஒன்றாக ஒரு அணியில் திரட்டி ஒருமித்த கருத்தின் அடிப்படையிலே நாங்கள் அமைச்சருக்கு கொடுக்கிற ஆதரவின் ஊடாக, அரசாங்கத்தை அணுகுவதன் ஊடாக இந்த செயற்பாட்டை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். அப்படியான செயற்பாட்டை நடைமுறைக்கு கொண்டு வருகிற போது எங்களுடைய ஹாபர் குறித்த பிரச்சினை, அதனை நிர்மாணித்ததினால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் போன்றவற்றுக்கும் நாங்கள் தீர்வு காணப்பட வேண்டும். இதற்குள்ளே மிக பிரமாண்டமான பல கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ரூபாய்களினுடைய அல்லது டொலர்களினுடைய பெருமானம் மிக்க கட்டுமானம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்ப கருவிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதனை நாங்கள் மிக கவனமாக சமூக நலனுக்கும் தேசத்தினுடைய நலனுக்குமாக பாதிக்க வேண்டிய பாவிக்க வேண்டிய முக்கிய மிக முக்கியமான தேவையும், அதை சிந்திக்க வேண்டிய தருணத்திலும் கிடைத்திருக்கிற வாய்ப்பினை பயன்படுத்த வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம்.
நேற்று நான் போட்ட செய்தி ஒன்றை அடிப்படையாக கொண்டு சில விமர்சனங்கள் வந்திருக்கிறது. இது பல தடவை கூட்டம் நடத்தியிருக்கிறது, பல முயற்சிகள் நடந்திருக்கிறது, இது அஹ், நடைமுறைப்படுத்த முடியாது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அன்பாக நான் பொதுமக்களிடத்தில் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், என்ன விமர்சனங்கள் இருக்கிற போதிலும் நாங்கள் இந்த இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி சமூகத்துக்கு நலனை கொண்டு வர வேண்டும். அதில் இருக்கிற பிழைகளை நாங்கள் திருத்திக் கொள்ள முடியும். எனவே அதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு மிக அன்பாக உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பம் கை நழுவ விடப்படுமாக இருந்தால் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை எடுப்பதற்கு மீண்டும் ஒரு கால் நூற்றாண்டு செல்லும் என கூறி தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வஸ்ஸலாம்.